ஒரு காலத்தில் ஒளிமிகு துறவி ஒருவர் நகரத்தின் எல்லையில் அமைந்த ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு மகானாக விளங்கினார். அவரது அறிவையும் ஆழ்ந்த ஞானத்தையும் தேடி பல சீடர்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். ஆசிரமத்தின் அருகே ஒரு பன்றி தனது குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. அந்த பன்றி ஆசிரமத்திற்கு அருகிலேயே இருந்ததால் சீடர்கள் அதை துரத்த முயன்றனர். ஆனால் எவ்வளவோ துரத்தியும் பன்றியும் அதன் குட்டிகளும் அங்கேயே இருந்தன. அப்போது துறவி சிரித்துக்கொண்டே,
பரவாயில்லை, அதுவும் கடவுளின் படைப்புத்தானே, அவைகள் இங்கேயே இருக்கட்டும், விட்டுவிடுங்கள்.
துறவி தனது சீடர்களிடம் தினமும் பன்றிகளுக்கு உணவளிக்க உத்தரவிட்டார். பன்றி குட்டிகளுடன் விளையாடி பொழுதை கழித்தார். பன்றிகளின் மீது துறவிக்கு ஈர்ப்பு அதிகமாகிறது. சீடர் ஒருவர் கேள்வி எழுப்ப,
அவைகளுக்கும் இவ்வுலகில் வாழ்ந்திட அனைத்து உரிமைகளும் உண்டு.
காலம் நகர்ந்தன. மகான் தான் இறக்கப் போவதை அறிந்தார். சீடனை அருகில் அழைத்து,
நான் இன்றிரவு இறந்து விடுவேன். நான் இறந்த பிறகு என் ஆத்மா ஆசிரமத்தின் அருகில் வாழும் பன்றியின் வயிற்றில் பன்றியாக பிறக்கப் போகிறேன். பன்றி வாழ்க்கையை 2 நாட்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டுவிட்டது. மூன்றாவது நாள் அதை கொன்றுவிடு.
மகான் காலமானார். அவருடைய ஆத்மா அவருடைய உடலை விட்டு பிரிந்தது. மகானுடைய ஆத்மா பன்றியின் வயிற்றில் புகுந்தது. பன்றி குட்டி ஈன்றுவதை எதிர்பார்த்து காத்திருந்தார் சீடர். பன்றியும் குட்டியை ஈன்றது. மகான் சொன்னது போலவே மூன்றாம் நாள் குட்டியை கொல்வதற்காக கத்தியை தூக்கி வெட்ட முற்பட்டார் சீடர். அப்போது பன்றிக்குட்டி துறவியின் குரலில் பேசத் தொடங்கியது.
பன்றி வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமாய் சுகமாக இருக்கிறது தெரியுமா? இதை முழுவதுமாக வாழ விரும்புகிறேன்.
அதிர்ச்சியடைந்த சீடன் அதனை நோக்கி,
குருவே, உயிரை விட்டால்தான் கடவுளின் திருவடியை தாங்கள் அடைய முடியுமல்லவா?
இப்படி சுகமாக இருக்கும் பன்றி வாழ்க்கையை விட்டுவிட்டு கடவுளின் திருவடியில் சென்றால் என்ன பயன்? இனி நான் எல்லா பிறவிகளிலும் பன்றியாகவே பிறக்க விரும்புகின்றேன்.
சீடன் வாளை கீழே போட மறுத்து கண்ணீருடன் சொன்னான்.
குருவே, ஒரு நாளின் சுகம் கூட முழு வாழ்க்கையை வெல்லும் அளவிற்கு பற்று ஏற்படுத்தி விடுகிறது. சுகம் என நினைத்து நுழைந்தவுடன் அதிலிருந்து விடுபட முடியாத சூழ்நிலையே உருவாகிறது.
அந்த நொடியே சீடன் துறவியின் பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையின் பந்தங்களில் சிக்காமல் சாதுவாக வாழ்ந்தார். வாழ்வும் சுகமும் ஒரு நாள் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமே வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும். தீய பழக்கங்களில் அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து திரும்புவது கடினம். சிறு சுகத்திற்காக வாழ்வையே விலை மதிப்பற்றதாக்க வேண்டாம்.